எல்லோருக்கும் நமஸ்காரம். எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம என்ன பார்க்குறோன்னா, வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி மாலைப்பச்சி அமாவாசை அன்று நாம் வந்து எப்படி முன்னோர்களை வழிபடுவது, நம்ம தோஷங்களை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பார்க்க போகிறோம். இதில் புதுசாக பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இந்த திதி கொடுப்பது வந்து மாலைப்பச்சி அமாவாசை என்று திதி கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திதி காலம் தான் போயிட்டுருக்குது. எப்போ நம்மளுக்கு வந்து பௌர்ணமி முடிஞ்சு பாட்டிமைன்னு வந்ததோ அந்த பாட்டிமை காலத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னோர்கள் வழிபாடுக்கு உண்டான நாட்கள் தான் போயிட்டுருக்குது. அதில் மாலைப்பச்சி அமாவாசை என்று நாம் திதி கொடுக்கும் பொழுது பெரியவங்களுக்கு போய் சேருது. அப்போ பெரியவங்கள் வழிபாட்டில் நாம் வந்து நம்ம தோஷங்களையும் நாம் செய்த கர்மாக்களையும் நிவர்த்தி பண்ணுவதே முன்னோர்களின் பிண்ட அதே பிரசாதம் வைத்து நாம் வழிபடுவது. அதை நம் முறைப்படி செஞ்சால் நம்மளுக்கு இருக்கிற தீவினைகள் விலகுது. நம்மளுக்கு என்ன தோஷங்கள் இருக்குதோ அந்த தோஷத்தை வாங்கி போ போகிறது தான் பித்ரு. அப்போ நம்மளுக்கு இருக்கிற தீர்க்கக்கூடிய நிலையை அவங்க அடைந்து விடுகிறாங்க. அப்போ அந்த அடைந்து விடுந்த நிலையை நாம் வந்து வழிபாடுன்னு செய்வதோ வருடத்தில் ஒரு முறை, அந்த வருஷத்தில் ஒரு முறை நாம் வந்து இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம் குடும்பமும் நம் வாழ்க்கையும் சுபிட்சம் ஏற்படும். வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சிகரமான இல்லறமாக நம்மளுக்கு மாறும். அப்போ நாம் எப்படி நம்ம திதி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் கணவன் மனைவி இருவருமே காலையில் குளித்து விட்டு காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம நாம் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அப்போ எதுவும் சாப்பிடாமன்னா நம் மண் ஆகாரம் எதுவுமே சாப்பிடாம திதி கொடுத்து, திதி கொடுத்த பின்னாடி நம்ம வந்து பாலோ பழமோ சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஆனால் திதி கொடுக்குற வரைக்கும் முன்னோர்களை நினைத்து பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் ரெண்டு பேரும் இருந்து திதி கொடுப்பது நல்லது. அந்த திதி கொடுக்கும்போது நாம் எள்ளு தர்ப்பணமாக திதி கொடுக்க போகிறோம். அந்த எள்ளு தர்ப்பணமாக திதி கொடுக்கும் பொழுது ஒரு பிண்டம் அங்கே அதை வைத்து நாம் கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பு ஏற்படுது. அதை போய் நாம் வந்து ஏரியிலேயோ குளத்துலேயோ நம்ம கொண்டு போய் விட்டுட்டு வரும்பொழுது நம்மளுக்கு சகலவிதமான பாவங்களும் நம்மளுக்கு சகலவிதமான தோஷங்கள் நிவர்த்தி அடையுது. அப்போ நம்ம குடும்பத்தில் செல்வம் பொழியும். நாம் என்ன கேட்டோமோ அந்த பலனை நாம் நல்லபடியாக அடைவோம். அப்போ நம்ம எப்படி நம்ம வழிபடணுமோ இருவரும் சேர்ந்து வழிபடுவதால் தான் அந்த முன்னோர்களுக்கு போய் சேருது. அப்போ முன்னோர்கள் யாராக இருக்காங்கன்னா, கடவுளாக இருக்காங்க. அப்போ அந்த கடவுளை நாம் வந்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ இந்த உடலை விட்டு நாம் வந்து உயிரான பிரிந்ததோ அப்போ இறைநிலையோட சேர்ந்த சமவெளி ஆகிடுது. அந்த சமவெளியோடு இருக்கும் இறை இறைநிலைக்கு அதே நம் பித்ருகளுக்கு நாம் உணவளித்து அன்று நாம் வழிபடும் பொழுது நம் வாழ்க்கையில் சகல தோஷங்கள் நிவர்த்தி செய்து குடும்ப மகிழ்ச்சிகளை உண்டாக்குகிறார். அப்போ நாம் வீட்டில் வந்து நாம் பிண்டம் கொடுத்தது இல்லாமல் வீடு வாசல் சுத்தப்படுத்தி அன்று நாம் வந்து அவர் ஃபோட்டோவோ எது நாம் வைத்திருக்கோமோ அவரோட சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து அன்று நாம் வந்து ஒரு தளவாழையை போட்டு அவருக்கு நிவேதமாக பிரசாதம் அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தம்லாம் வச்சு நம்ம வழிபட்டு காகத்துக்கு வைத்து நாம் வீட்டில் அனைவரும் சாப்பிடுவதால் வீட்டில் உள்ள நல்ல சுபமங்கள காரியம் உண்டாகும், நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், வீட்டில் பணம் பெருகும், வீட்டில் பணம் பெருகும். இதனால் நல்ல பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் முன்னோர் ஆசீர்வாதம், முன்னோர்களின் ஆசீர்வாதம், முன்னோருங்கிறது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் நல்ல நிலை அடைவோம். இது செய்வதற்கு எத்தனையோ தடையூறும் தடங்களும் வந்தே தீரும். அந்த தடையும் தடை தடைகளும் நிவர்த்தி பண்ணி நாம் செய்வதால் நல்ல பலனடைவோம். அதே இல்லாமல் நம் வாழ்ந்து ஒரு ஐந்து பேருக்காக நம் அன்னதானம் செய்வதால் நல்லது. அன்றைய நாள் பார்த்து அன்னதானம் கொடுக்கா எல்லோரும் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க, எனக்கு இருக்க இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் தட்டி கழிப்பாங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் எறும்புகளுக்கார, ஒரு பறவைகளுக்கார, ஒரு பசுமாடுக்கார நாம் அன்னம் தானம் செய்துவிட்டால் நம்மளுக்கு இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தடையுது. நம்ம எத்தனை விதை எத்தனை பிறவியில் அடைந்தோமோ அத்தனை தோஷங்கள் நிவர்த்தடைந்து நம் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். அப்போ கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்வதால் தான் நல்ல பலனை அடைய முடியும். அப்போ ஒருவர் செய்தால் அது பலன் கிடையாது, இருவரும் சேர்ந்து செய்தால் மட்டுமே பலன். இதை நாம் நல்லா புரிந்து வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், வாழ்க்கை நன்மை பெற வேண்டும். இதனால் நல்ல பலன்கள் பெற போகிறோம் என்பதோடு இருவரும் சேர்ந்து செய்யுங்கள். ஓம் ஏகதந்தா வித்மகே வக்ரதுண்டா திமகி தன்னோ தந்தை பிரச்சோதயா ஸ்ரீ மகா கணபதயே நமோ நமக.